இந்த இன்ஸ்பெக்டர் பணத்தை திருடி வச்சுக்கிட்டு அந்த பழியை தூக்கி வீரா மேலே போடணுன்றதுக்காக நைஸாக அந்த கான்ஸ்டபிளுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு இவர் மிச்ச பணத்தை இவர் ஆட்டையை போட்டுறாரு. வீராவை அங்கே போய் பார்க்க சொல்லி அங்கே இருக்க வீரா மாறனியும் வந்துட்டு அவங்க வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அவங்க ஹாஸ் இதுவில் இருக்கிறனால. அப்புறம் ஹாஸ்பிட்டல் டென்ஷனாக வெயிட் பண்ணியிருக்க டாக்டர் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறமா வீரா வந்து பேக் எங்கே இருக்குன்னு கேட்க எல்லாம் ரிசப்ஷனில் இருக்குன்ற மாதிரி சிவபாலனும் கூட வந்திருக்காரு, அவருமே சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் இங்கே ரத்னாவும் அவங்க அத்தை யும் வராங்க. வந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே சாப்பாடு கொடுக்குறாங்க எல்லாருக்கும். எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிட்றாங்க ஒரு பக்கம். இங்கே அதுக்குள்ளே இன்ஸ்பெக்டர் ஒரு பிளானை போட்டுட்டு இருக்கிறாரு, எப்படியாவது வீரா மேலே இது பண்ணணும்னு சொல்லிட்டு. கரெக்டாக அந்த ரவுடி வந்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு வரான். போலீஸ்கிட்ட வந்துட்டு காமிக்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் தான் பிளான் பண்ணீங்க, நான் அதுக்கு முன்னாடி பிளான் பண்ணேன், ஆனால் நீங்கள் அடிச்சிட்டிங்க அந்த பணத்தை, எனக்கு வேண்டியது என்னோடய பேரில் இருக்க எல்லா கேஸும் வந்துட்டு நீங்கள் தூக்கணும், அப்படி பண்ணிட்டீங்கன்னா இந்த பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு வேண்டாம், இந்த வீடியோவை என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் என்னை இப்போ இந்த ஃபோனை வாங்கிக்கிட்டா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி அவன் சொல்ல, உடனே போலீஸ் வேறு வழி இல்லாமல் சரி நான் செய்கிறேன், ஆனால் நீ ஒரு விஷயம் செய்யணும், இந்த பேக்கை எடுத்துகிட்டு போயிட்டு நீ வந்து அந்த வீரா வீட்டில் கொடுக்கணும், அந்த வீராவை நான் மாட்டி விடணும், அவளை கேஸ் இல்லாமல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரின்னு அந்த ரவுடியும் வீரா மேலே இருந்த கோவத்தில் அவனும் வந்துட்டு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வெறும் பேக்கை எடுத்துகிட்டு போயிட்டு வீரா வீட்டில் எஸ்ஸுக்கியும் அவங்க அப்பாவும் இருக்காங்க. அப்பா வந்துட்டு இந்த மாதிரி இன்ஸ்பெக்டர் கொடுக்க சொன்னார் வீரா வீட்டில் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பி வந்துட்டு வராங்க சிவபாலன், ரத்னா, அதுக்கப்புறமா இவங்க வீரா மூணு பேரும் வராங்க. வரவங்க வந்துட்டு பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் இந்த ரவுடிங்க வந்து ப பேக்கை கொடுத்துட்டு டீ ஒன்று போட்டு கொடுக்குறாங்க எஸ்ஸுக்கு. அதை குடிச்சிட்டு அவனுங்க அங்கேருந்து கிளம்பிடுறானுங்க. இங்கே வீரா வராங்க. இந்த மாதிரி பேக் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கொடுத்தாங்கன்னொடனே என்ன பேக், வெறும் பேக்காக இருக்குமா அப்படின்னு அவங்க அம்மா அவங்க அப்பா சொல்ல, சரி விடு நான் போகும்போது எடுத்துகிட்டு போகிறேன், இப்போ ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்னு சொல்லிட்டு சிவபாலன் வந்து அவங்கள ஸ்டேஷனில் ட்ராப் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இதனால் வந்துட்டு வீராக்கு எதுனா பிரச்சனை வருமா, அதை எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.